இந்த உலகங்களை சிருஷ்டித்த வார்த்தையை இன்றைக்கு நமக்கு இங்கே கையில் கொடுத்துட்டார். இதை ஏன் வச்சுக்கணும்? நம்ம சிலர் தலைமாட்டில் வச்சு படுத்துட்டு இருக்கிறாங்க, காற்று கருப்பாண்டாதுன்னு. இதை வச்சுக்கன்ட்டார். இதை கொண்டு போய் செல்ஃபில் வச்சுட்டாங்க நிறைய பேர். இங்கே இருந்தாலே பேய் பிசாசு வராதுன்னு சொல்லிட்டு. எதுக்கு வச்சுக்கோன்னாருன்னா, இதில் இருக்க வார்த்தைகள் உலகத்தை சிருஷ்டித்த வார்த்தைகள். இதை நீ வச்சுக்க பாங்கிறாரு. இதை இரவும் பகலும் தியானி, இதை உள்ளத்தில் இறக்கின்றார். ஏன்? உனக்கு தேவைகள் ஏற்படும் போது, உன்னுடைய உலகத்திலே ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் உண்டாகும் போது, அதாவது தாறுமாறாக போகும்போது, பிரச்சனைகள்லாம் உண்டாகும் போது இதை எடுத்து விடுன்றார். அதுக்கு தான் கொடுத்துருக்குறேன். இதில் என்னுடைய வார்த்தைகள் இருக்கிறது. இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு உன்னுடைய பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு, அதில் ஜெயிப்பதற்கு, அதை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு, ஒழுங்கின்மையை அகற்றுவதற்கு, வெறுமையை நீக்குவதற்கு, இருளை போக்குவதற்கு இந்த வார்த்தைகளை பயன்படுத்தும்படியாக உனக்கு இதை கொடுத்துருக்கிறேன்றார். அதுக்கு தான் அந்த வார்த்தைகள். அப்போ இந்த வார்த்தைகளை ரொம்ப கவனிக்கணும் பாருங்க. இதை குறித்த வெளிச்சம் ரொம்ப அவசியம்.